திருப்பி திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன். சும்மா சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு விஷயம் சொல்றேன்னா எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்கணும், சரியா? நாளைக்கு 10வது 11வது ரிசல்ட். நிறைய பிள்ளைங்க ஐயோ மார்க் கம்மியாயிட்டா அப்பா திட்டுவாரோ, மார்க் கம்மியாயிட்டா அம்மா திட்டுவாங்களோ, ஃபெயில் ஆயிட்டா திட்டுவாங்களா, எந்த கர்மமா இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைங்களை யாரும் எதுவும் சொல்லாதீங்க. நாளைக்கு குழந்தைங்களை பாதுகாப்பா பாருங்க. அதுங்க பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பயப்படுது. போன ப்ளஸ் டூல பாத்தீங்கல்ல, நல்ல மார்க்கு 460 470 எடுத்திருக்கு. தேவையில்லாத ரிஸ்க் எடுத்து படிப்பு போனா படிச்சுக்கலாம், பிள்ளைங்க போனா வராது. திருப்பி திருப்பி என்னால சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன். என்ன எக்ஸாம்பிளா எடுத்துக்குங்க. நான் எவ்வளவு படிச்சிருக்கேன்? 7வது பாஸ், 8வது போனேன், வந்துட்டேன், அவ்வளவுதான். இன்னைக்கு என் பொண்ணு MBBS doctor, மிகப்பெரிய ஒரு காலேஜ்ல படிக்கிறா. எப்படி? படிப்பு மட்டுமே வாழ்க்கை இல்ல, மார்க் மட்டுமே வாழ்க்கை இல்ல. போன வீடியோல இப்பயும் அதையும் சொல்றேன். என் புள்ள 2 டிகிரி படிச்சிருக்கான், வேலை இல்ல. 5 லட்ச ரூபாய் 6 லட்ச ரூபாய் செலவு பண்ணி படிக்க வச்சேன், வேலை இல்ல. புரியுதுங்களா? தயவு செய்து பெத்தவங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு திருப்பி திருப்பி விஷயம், ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, மார்க் கம்மியானாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். சும்மா அதுங்களை குத்திக்கிட்டு டிவி பார்த்த, மொபைலை பார்த்த, ஃப்ரெண்டு கூட சுத்தின, சினிமாவுக்கு போன, அதை பண்ண, இதை பண்ணனு கொடுமை பண்ணாதீங்க. மறுபடியும் சொல்றேன், படிப்பு போனா பார்த்துக்கலாம், பிள்ளை போனா வராது. தயவு செய்து இந்த எல்லா பேரண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ போனோம், ப்ளீஸ்.